இந்த வெயில் காலம் தொடங்கிருச்சு அப்படின்னாலே பனைமரமே நமக்கு ஏற தெரியலனா கூட ஏற தெரிஞ்சவனை கூட்டிகிட்டு வந்து அதில் ஏற வச்சு, இல்லைன்னா 2-3 குச்சை கட்டியாவது கீழே இருந்து ஒரு கொக்கியை வச்சு இழுத்து ஒரு நுங்காவது சாப்பிட்டாதான் நமக்கு அந்த வெயில் நாள் போன ஃபீலே இருக்கும். இந்த கோடை காலத்தை கழிச்ச ஃபீலே அப்போ தான் வரும். ஆனால் சிங்கப்பூர் வந்ததுக்கப்புறம் நுங்கு பார்த்ததே கிடையாது. வந்து 3-4 வருஷம் ஆச்சு, இப்போ நான் நுங்கு தொட்டதே கிடையாது. இப்போ பார்த்தேன், இன்ஸ்டா வீடியோவில் பார்த்தேன், அந்த முஸ்தபா சென்டரில் வந்து சிங்கப்பூரில் நுங்கு இருக்கும், வெட்டியே வச்சுருப்பாங்க, தனித்தனியாக பீஸாக நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அதனால் அதை சாப்பிட தான் வந்தேன். இங்கே தேடிக்கிட்டு இருக்கிறேன், கிடைக்கல. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, இதெல்லாம் எனக்கு தெரியாது முன்னாடி இருக்கிறது. பாருங்க
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தா தெரிந்திடும்.
பாருங்க, என்ன தெரியுதா? நம்ம ஊர் உளுந்த வடன்னு நினைக்கிறேன்.
அள்ளி சென்றால்
ட்ரை பண்ணி வச்சிருக்காங்க பதப்படுத்தி. நல்ல வேளை இந்த மாதிரி தான் நம்ம ஊருக்கு வரலை. ஃப்ரிட்ஜு கண்டுபிடிச்சதுக்கே பாதி நாள் பழைய குழம்பு தான் சாப்பிட்றோம். இதெல்லாம் ஊருக்கு வந்தது அப்படின்னா அவ்வளோதான், வீட்டில் யாரும் மாவாட்ட மாட்டாங்க, சமைக்க மாட்டாங்க. ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது முன்னேறாது நல்லா தான் தோணுதுப்பா. இந்த செய்முறை போட்டிருக்காங்க பாருங்களேன். Thaw for about 5 minutes before frying.
ஒரு பங்கு புளியங்காயும் மிளகும் திப்பிலியும் சேர்த்து
Fry with medium heat
நன்கு கொதிக்க வைக்க வேண்டும்.
for 7 to 8 minutes until golden brown.
நல்ல கொதி நிலையில் ஒரு கை நிறைய மண்புழுக்களை அள்ளி அதில் போட வேண்டும்.
ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க சொல்கிறாங்க.
எடுத்து பாம்பு கட்டிப்பட்ட சட்டையில் நன்கு வடிகட்ட வேண்டும்.
பார்க்கும்போதே பயமாக இருக்குது, இதெல்லாம் சாப்பிடணுமா அப்படின்னு. நிறைய விஷயம் வந்திருக்காங்க. பரோட்டா எல்லாமே ரெடிமேடாக கொடுத்துருக்காங்க. வடை. எனக்கு இது இருக்கிறதுலாம் ஓகே, நம்ம தேடி வந்ததே நொங்க தான், நொங்க காணும். ஆனால் அங்கே தான் பாட்டு போடணும்னு நினைக்கிறேன். பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாய். நமக்கு என்ன தேவையோ அது கிடைக்க மாட்டேங்குது. ஷாப்பிங் மால் போனாலே இதுதான் பிரச்சனை.
தேடி வந்தது என்னமோ நொங்கை தான் இருக்கு. நொங்கை தவிர எல்லாம் இருக்கு. எங்க போய் தேடுறதுனே தெரியல. அந்த வீடியோவை பார்த்தாலும் புரிய மாட்டேங்குது எந்த இடத்துல இருக்கு.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு. லா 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 லே லா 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 லே லா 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 லே லா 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 லா.
ஒரு வழியாக சுற்றி அலைஞ்சு திரிஞ்சு இந்த நொங்கை வாங்கியாச்சு.
அப்பாடா.
இன்னொரு விஷயம் அதில் கவனிச்சது என்னென்னா, இந்த ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி அந்த மாதிரி பழம்லாம் இருக்குல்ல, அதோட வரிசையில் நம்ம நொங்கும் இளநீரும் வச்சுருந்தாங்க அப்படின்னா, அதை கொடுக்குற அதே ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதுலேயும் அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதனால் ஊரில் கிடச்சது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதை விட்டுட்டு அந்த ஃபாரின் ஃபுட் வாங்கி சாப்பிட்றதுக்கு அதை கூட சாப்பிடலாம். இதுதான் நொங்கு. இப்போ ஊரில் இருந்தோம் அப்படின்னா மரத்தில் ஏறி இங்கேயே உக்காந்து. ஆனால் ஊரில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதே மாதிரி ஊரில் மட்டும் இந்த மாதிரி நொங்கை எடுத்து வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொடவே மாட்டோம். ஆனால் அங்கே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதை கெட்டு போயிடுமா, அங்கே வந்து உரிக்கவே கடுப்பாக இருக்குது. நொங்கு சாப்பிட்ற முறையே கிடையாதுப்பா.
அடாடாடாடாடாடா, ஒரு வீட்லயே இவ்வளவு வச்சிருக்காங்களே.
சக்குன்னு வெட்டி வாயில் வச்சு உறிஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கிறோம் ஆயிரம் ஆயிரம் காலமாக.
அப்ப ஒவ்வொரு வீடா இறங்கி ஒர்க் பண்ணோம்னா அந்த பிறவி பலன் இந்த பிளாட்லயே முடிச்சிடலாம்டா சாமி.
இதை மெல்லமாக எடுத்து நொங்குக்கே வலிக்காமல் உரிச்சுக்கிட்டு இருக்கணுமா. நல்லா இருக்கு. நொங்கு நொங்கு தான். என்ன நல்லா இருந்தாலும் டேஸ்ட்டு கரெக்டாக இருந்தாலும் நம்ம ஊரில் அந்த வெட்டிட்டு உடனே அந்த விரலை வச்சு நம்ம எடுத்து சாப்பிட்றது இந்த கூமாப்பட்டி
தட்டுக்கு வைங்க, நல்ல சொருவு. எங்க டீச்சர்?
அப்படி இருக்கும். நொங்கு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க சாப்பிட்லாம், அவ்வளோதான். மற்றபடி நான் ஊரில் இருக்கிற மாதிரி ரசித்து ருசித்து அப்படிலாம் சாப்பிட முடியாது. பட் நொங்கு சாப்பிடணும்னு எனக்கு ஆசை இருக்குது அப்படின்னா தாராளமாக இப்படி சாப்பிடலாம். சிங்கப்பூர்லேயும் கிடைக்கிது. நான் முஸ்தபாவில் தான் வாங்கினேன். அப்புறம் இதில் வந்து நான் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னு ஆசைப்பட்டது என்ன அப்படின்னா, முஸ்தபாவில் நான் போய் வாங்க போனப்ப நிறைய விஷயம் பார்த்தேன். நம்ம ஊரில் அந்த மஞ்சள் இலை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பாக்கெட் பண்ணி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அது 10 வெள்ளி 12 வெள்ளி அப்படின்னு.
நன்றி.